வணக்கம் மக்களே. ஏய் பச்சுக்குட்டியா, அங்கே போய் சீவக்கட்டை பிக்க போறியா? இங்கே வா. இந்த பூனைக்குட்டியும் பூனைகளும் பண்ணுற அட்டுழியம் என்னால் முடியலைங்க. வர ரெண்டு சண்டை இங்கே போட்டு கடிச்சிக்கிட்டு பிச்சுக்கிட்டு கிடக்கு. என்னடா நீ என்னடா பண்ணுறாங்க? ஆ, என்ன பண்ணுற? அவள் போட்டு கடிக்கிறேன் கடிக்கிறேன். குச்சிக்கு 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 குச்சிக்கு. அடுத்தவங்களுக்கு கொடுத்தா எப்படி வளர்த்துறாங்களோ என்னமோ, நானே வச்சுக்கிட்டு இருந்தா அது அநியாயம் பண்ணுதுங்க நம்மளையா. சரி, நம்ம நம்ம மீட்டிங்க்கு போயிடலாம். என்னென்னமோ ஹிந்திக்காரங்களும் என்ன அடிச்சு விட்றானுங்க. இன்றைக்கி வா இது லைவ் போடுறத எப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. நான் மெயில் அனுப்பிச்சி வச்சா என்ன காரணத்தினால சுவிட்ச் ஆஃப் பண்ணி அதை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, லாக் பண்ணி வச்சுருக்காங்க, டிலீட் பண்ணலை. அதுதான் அவங்க யூடியூப்காரங்க சொன்னது. அது எப்படி நான் இங்கே ஆஃப் பண்ணி வச்சா யூடியூப்காரன் எப்படி எடுத்து விடுவேன்? அவன் ஆஃப் பண்ணி வச்சாலும் அங்கே போய் எடுத்து விடுவேன். நான் தமிழில் நிறைய மெயில் போட்டு பார்த்துட்டேன். அது என்ன ரீசன் அதை அனுப்பிச்சி வைங்க அப்படிங்கிறான். நான் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கு சாவரம்டான்னு அனுப்பிச்சி வைக்க முடியும்? ஆ, அவர் பெரிய பயில்வான்னு என்ன கூடுவாஞ்சேரியில் குப்பை கொட்டிக்கிட்டு இருந்துட்டு பாவம்னு ஒருத்தி நான் பார்த்து என்னையவே இன்றைக்கி சைக்கோ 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 சைக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒன்று, நீங்கள் என் சேனல் இருந்து அவங்க பேசினாலும் சரி, அடுத்த பக்கம் இருந்து பேசினாலும் சரி, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். டேய் கம்முன்னுடா, சண்டை பயங்கரமாக கட்டுறீங்க. நிறையா பேர் வந்து எனக்கும் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. ஒரு சில பேர் இந்த அவன் என்னென்னு என்ன போலீஸு சர்வீஸா வாயில் நல்லா வந்துடும்டா, நீ என்னுடைய சேனலுக்கு நீ வா, நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டான் இருக்கேன்டா. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அலையில தெம்பில்லை எனக்கு, சரியா? இனிமேல் இந்த மாதிரி பண்ணுனா என் பொண்ணுக்கு தான் நான் கம்ப்ளீட் பண்ணி சொல்ல முடியும். அழுதான்னு வச்சுக்க வந்துடுவா. இங்கே தான் வந்து கொடுக்குவேன் நான், அங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். உங்களை அங்கேருந்து இங்கே வரவழைக்கணும், கண்டிப்பாக வரவழைச்சிருவேன். வந்து எனக்கு நீங்கள் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்கும் எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்லி சொல்லி டென்ஷன் ஆக இருக்கேன். நான் இது இல்லை, எனக்கு சேனல் வந்தால் வருது, வராட்டி போகுது. அதை வச்சு பொழைக்கணும்னு அவசியம் இல்லையே. ஆ, எனக்கு ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் சேனல் ஓப்பன் பண்ணியிருந்தேன். நான் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஓப்பன் பண்ணியிருந்தேன், சரிங்களா? 4 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கோலம் போட்டிருக்கேன். புன்னகை அருவி மீடியா அபிஷியல் அந்த சேனல் நீங்கள் இது பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் ஃபோட்டோ போட்டு தான் நான் போட்டுருந்துருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அது இது போட்டு அப்புறம் எல்லாம் கோலங்கள் தான் வரும் லைனாக. எனக்கு டிசைன்ஸ் போடுறதுக்கு நல்லா தெரியும். ஒன்று ரெண்டு குழப்பிடும். அது மைண்டு மூடு நல்லா இருந்தால் சூப்பராக போட்டுருவேன். இல்லை அப்படின்னு வைங்களேன், ஏதோ ஒரு இதில் குழம்பி மாட்டி தள்ளி விட்ருவேன். அதான் அந்த தனித்தனியாக இதெல்லாம் எடுக்க முடியாது. எடுத்தோம்னா அந்த நீட்னஸ் வராது மறுபடியும்.
அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் வெயில் காலம் வந்துருச்சு. மே மாதம் ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துச்சு. ஏசி போட்டுக்கிட்டு அந்த கோலத்தை போட்டோன்னு வச்சுங்களேன், ஏசி பில்லு எகிரிடும். அப்படி தான் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். ஃபேன் போட்டோம்னா அந்த பவுடர்லாம் பறந்துடும், அதுவும் பண்ண முடியாது. இதனால இது மாதிரி விட்டுட்டேன். அப்புறம் அப்போவும் அப்பப்போ சின்ன சின்ன இது ஏதாவது கிடச்சிதுன்னா அந்த ஷார்ட் வீடியோ தான் போடுவேன், பெரிய வீடியோ போட மாட்டேன். எங்கேயாவது கிடச்சுன்னா ஒன்று ரெண்டு போடுவேன். அப்படியே சும்மா போய்கிட்டு இருந்துச்சு. 300 400 அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எதுவும் எதிர்பார்க்கவும் இல்லை, அதை கண்டுக்கவும் இல்லை. இன்னொரு சேனல் வந்து அது யூடியூப், இந்த சேனல் தான் இப்போ நான் இப்போ இவங்க சொல்லிட்டேன்னு சொல்கிறேன்ல, அந்த சேனல் தான் வந்து அவங்களே இது பண்ணி தான் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பேர் மாற்றிக்கிட்டேன். அதில் ஒரு 30 35 பேர் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இந்த அதுக்கு முன்னாடி புன்னகை அருவி சேனல் லாக் ஆனதுக்கான லாக் ஆயிடுச்சு. லாக் ஆனதுக்கப்புறம் அது என்ன ரீசனில் லாக் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நான் தான் ஃபோன் ரீசெட் பண்ணேன். எனக்கு சில செட்டிங்ஸ்லாம் கரெக்டாக வராதனால கசா முசான்னு போட்டு வச்சுட்டேன். அதனால் வந்து ஃபோன் ரீசெட் அடிச்சுது. அந்த அதுக்கு இருந்த மெயில் ஐடி வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. இப்போ இந்த சேனலுக்கு கொடுத்துருக்குறல, இது வந்து வேலை செய்யுது. இப்போ தான் இந்த இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்குதுல்ல, சூர்யா பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த சேனல் வந்து எடுத்து ரன் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் போட்டேன். 4-5 நாளே லைவ் வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டாங்க, சீக்கிரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து லைவ் போட்டு பேசிக்கிட்டு இருந்தால் அப்புறம் அது அப்படியே சூர்யா வந்தாங்க, பேசினாங்க, பிடிச்சாங்க, போச்சு. கடைசியில் எல்லாம் போய் கடைசியில் ஒரு பையன் மூர்த்திங்கிற பையன், ஒரு பையன், அந்த பையன் சேலத்தில் இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த பையன் மேலே தப்பெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த பையன் வந்தாப்படி நல்லா தான் பண்ணி கொடுத்தாப்படி. அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, எங்கள் பொண்ணு வந்து அவள் மெயிலுக்கு கோடு நம்பர் பின் நம்பர் இருக்கும்ல, அது போகிற மாதிரி அந்த நம்பருக்கு அந்த பையன் கொடுத்தாப்படி. இதுக்கு போகுமா பரவாயில்லன்ட்டு. எங்கள் பொண்ணு என்ன பண்ணிட்டா, ஃபஸ்ட்டு ஒரு டைம் சொன்னால், ரெண்டாவது டைமும் சொன்னால், மூணாவது டைம் வந்து சொல்கிறப்ப மணி 11 ஆயிடுச்சு. திருப்பவும் அந்த பையன் மேலே தப்பு கிடையாது. என்ன பண்ணிட்டா அப்படியே, அந்த சின்ன பையன் தானே, இன்னும் கல்யாணம் ஆகலை, சின்ன பையனால் எங்கிட்ட கேட்டு சொல்லியிருந்தா கூட நானாவது கேட்டிருந்துருப்பேன். அதுவும் இல்லாமல் டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டா. அப்படி ஃபோன் நம்பர் கேட்டால் அப்படி நான் யதார்த்தமாக கொடுத்தேன், ஃபோன் பண்ணிட்டேன். அப்படி அந்த பையன்கிட்ட வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வச்சுட்டு அப்படி வச்சுட்டு அடுத்த செகண்டே எனக்கு ஃபோன் அடிச்சா. அப்படி ஃபோன் அடித்து நான் ஃபோன் எடுத்து பேசினேன். ஏப்பா அப்படின்னேன். ஏம்மா யாரோ என்னன்னு தெரியாமல் நீ 11 மணிக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து ஃபோன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்கு நல்லா இருக்குதாம்மா அப்படின்னு பிடிச்சி சத்தம் போட்டா, சிறுன்னு சத்தம் போட்டா. நான் சொன்னேன், என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பையன் முன்னாடி உட்காந்துருக்கா, அப்படி குறை லைனில் இருக்கா, அப்படி அங்கேருந்து லைனில் இருக்கா, அப்படி என்ன சொல்ல முடியும், நான் பேசுகிறது அப்படியே கேட்கும். அப்போ வந்து நான் இல்லைடா நல்ல பையன்தான்டா, அப்படிலாம் தப்பாக ஒன்று தான் நான் பண்ணுவேனாடா, எனக்கு தெரியாதா அப்படின்னேன். என்னமோ பிடிச்சி சத்தம் போட்டா, நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்குங்க, என்னுடைய அதுக்கெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படி இப்படின்னு போட்டு போயிடுச்சு. அந்த பையன் அதோட அக்கா அம்மா நான் நாளைக்கு பண்ணித்தரேன் உங்களுக்கு அப்படின்ட்டு செட்டிங்ஸ் எதுவும் பண்ணல, போனான் அப்படின்னு போயிட்டா. அப்படி அப்புறம் மறுநாள் காலையில் நான் பிடிச்சி அவளை பிடிச்சி திட்டினேன். கொஞ்ச நாள் அறிவு இருக்குதா? இருக்கிறாங்க இல்லைன்னு எப்போ லைனில் இருக்கா அப்படி நீ எப்படி அப்படி ஃபோன் பண்ணி திட்டலாம்? நீ எங்கிட்டவள கேட்டிருக்கணும், இல்லைன்னா காலையில் என்கிட்ட கேட்டிருக்கணும். உன்னை எனக்கு அந்த பையன் வந்து அங்கேருந்து ஒடியாந்து உங்களை பிடிச்சிட்டா ஓடி போயிடுவேன். ஏன்டா எல்லாத்தையும் இப்படி சந்தேகப்படுறேன்னு பிடிச்சி நல்லா திட்டினேன். திட்டினதுக்கு பயங்கரமாக சண்டை வந்துச்சு. ஆமாம் நீ என்னமோ பண்ணிக்கங்க யூடியூப் என்னமோ. அது வந்து எங்கள் சின்ன பொண்ணுனாலே கிடையாது, எங்கள் பெரிய பொண்ணு நல்லா வார்னிங் விட்ருப்பா. இவ சொல்லியிருக்கோம் அது வார்னிங் விட்ருப்பா அப்படி. ஏன்னா எங்கள் பெரிய பொண்ணுக்கு தான் யூடியூப்பில் வர்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. சின்ன பொண்ணுலாம் எதுவும் கண்டுக்கல, சின்ன மருமகனும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க படித்து சிட்டியில் இருந்தனால அந்தளவு கண்டுக்க மாட்டாங்க. அந்த எங்கள் பெரிய பொண்ணு ரொம்ப இது பண்ணதுனால திட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து ஏதாவது சொல்லியிருக்கோம், இவ வந்து இந்த மாதிரி பேசிட்டா அப்படி. சரி போயிட்டு போன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த சூர்யா பொண்ணு கிடச்சி தான் அதுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப நான் சொன்னேன் இவகிட்ட, ஒருக்கா சூர்யா கிட்ட பேசிட்டா பாவம் அது உங்கள்கிட்ட பேசுகிறவங்குது அப்படின்னு காட்டி, சரி அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே திரும்ப திரும்ப ஒரு 5-6 நாள் கேட்டேன், அப்பவுமே அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு நாள் சண்டை, ஏதோ சண்டை வந்துச்சு சம்திங். நான் பேச முடியாதும்மா, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, நான் யார் யார்கிட்டும் நான் எதுக்கு பேசுகிறேன், உங்களுக்கு இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் பேசிக்கிங்க, உங்கள் பொண்ணாட்ட இருந்தால் பொண்ணாட்ட பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டா அப்படி. நான் அப்போ கூட சொன்னேன், டே போடா சூர்யா எனக்கு பார்த்துக்க முடியாது, சூர்யா வீட்டுக்கு போய் அங்கே இருக்க போகிறேன்டா, என்னால் வேலை செய்ய முடியல, இதெல்லாமே நான் பேசியிருக்கிறேன், அவகிட்ட வந்து இதெல்லாமே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு சொல்லி காட்டல. நான் வேண்டான்னு சொன்னேன்லம்மா யூடியூப்பில், அந்த பொண்ணுக்கிட்ட என்னையும் பேச சொன்னீங்க, இன்றைக்கி பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு, அதுக்கு தாம்மா நான் பேசுகிறேன், யார் எப்படின்னு தெரியாது அப்படின்னு. ஒரு பாயிண்ட்டு சூர்யா கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, மனசில் இந்த பக்கம் நான் பேசுகிறதா டக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அத்தனை பேர்த்துக்கு சொல்லிடுது. சரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தால் உடனே வந்து என்கிட்ட சொல்லுது. அது மனசுக்குள்ளே வச்சு ஒரு பெருந்தன்மையாக போகிற மைண்டு வரல, இன்னும் மெச்சூரிட்டி வரல. எங்கள் பொண்ணு இப்போ அவளை அதை விட ஒரு 5 வயசு அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் அவளுக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்குது. எங்கேயும் சொல்லிக்க மாட்டாங்க, இங்கிட்ட அங்கிட்டு சொல்லிக்க மாட்டாங்க, சைலண்டாக போய்க்கிறா. சிறுசுலேருந்தே சைலண்டாக தான் இருப்பேன், எல்லோரும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. அதனால நான் அந்த பொண்ணை வந்து நான் தப்பாகவும் சொல்ல கிடையாது இந்த விஷயத்தில். இந்த பயங்கரமாக சர்க்குன்னு கோவம் வரும், முன் கோவம் பயங்கரமாக வரும். அதுக்கடுத்து மறுபடியும் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு நம்ம நான் என்னது தப்பு அம்மா அம்மா அம்மான்ட்டு கிடக்கும். அது அந்த இதில் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு வந்து அந்த வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதோ இதுக்கு சொன்னேன், அது பார்க்கணும், ஏதோ இதுக்கு பேசியிருந்தது. அதுவும் யார் நம்புறதோ யாரை பேசக்கூடாதுன்னு அதுவும் வீடியோ போட்டுருந்துச்சி. இந்த மாதிரி போகிறப்ப எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. அப்போ வந்து அது என்னுடைய ஏதோ 11 மணிக்கு நான் ஏதோ பேசிட்டு சின்ன இது வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு 11 மணிக்கு மொத்தம் எல்லா வீடியோவும் டிலீட் பண்ணல, லாக் பண்ணி வச்சுருக்குது. அதனுடைய கண்ட்ரோல் இருக்குது, லாக் பண்ணி வச்சுருக்குது. இப்போ வந்து லைவ் போடுறது நேற்று ஒரு நாளைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம் என்ன தான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு வந்துச்சு. சரி, நான் கூட யூடியூப்காரங்க தான் பண்ணாங்களோ என்னமோன்னு சொல்லி பார்த்தேன். இன்றைக்கி மெயில் அனுப்பிச்சிடுங்காட்டி லாக் பண்ணியிருக்குன்ட்டாங்க. எதனால் ரீசன் எது என்னென்னு எங்களுக்கு தெரியல, லாக்காக இருக்குது அப்படின்னு வச்சுக்குங்க. இனி அது வந்து இந்த சேனலவே நான் டிலீட் பண்ண போகிறேன். என்ன எனக்கு தேவை கிடையாது இந்த சேனலில். அந்த முன்னாடி சேனல் நீங்கள் இந்த இது நினச்சிக்காதீங்க, அந்த செல்வலட்சுமி மீடியா அஃபிஷியல் சேனல் வந்து நான் டெலீட் பண்ண போகிறேன். ஏன்னா அவங்க கையில் கண்ட்ரோலில் வச்சுட்டு அது எங்கிட்ட வச்சுக்கிட்டு எதுக்கு? ஏன்னா 2000 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நான் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து 3000 ரூபா கொடுத்து வாங்கினேன். அது ஒரு வருத்தம் இருக்குமில்ல யாருக்காக இருந்தாலும். என்ன பண்ணுறது, தலை எழுத்து.